காலையில் தனது மகளை ஏற்றிக்கொண்டு பள்ளி நோக்கி விரைந்து கொண்டிருந்தான் சேகர். அப்போது தவறுதலாக அவளின் கால் ஒன்று பைக்கின் சக்கரத்தில் நுழைந்த போது ஐயோ அப்பா என்று கத்தினாள் வர்ணா. பைக் சென்ற வேகத்தில் அவளின் கால் பாதத்துடன் சிதைந்து போக மகளின் கத்தலில் பைக்கை நிறுத்தினான் சேகர். அடுத்த கணமே மகளை இறக்கி கீழே உட்கார வைத்தவன் பதறத் தொடங்கினான். ஐயோ கடவுளே, இப்படி ரத்தம் போகுதே என்றவன் அப்போது வந்து கொண்டிருந்த ஆட்டோவை மறித்து அவளை தூக்கி கொண்டு மருத்துவமனை நோக்கி விரைந்தான். மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் வர்ணா அனுமதிக்கப்பட்ட பின்னர் அங்கும் இங்குமாக பதட்டத்துடன் நடக்கத் தொடங்கினான் சேகர். இதற்கிடையில் மனைவிக்கு அழைத்து நடந்த சம்பவத்தை அவளுக்கு சேகர் சொல்லிய போது அவனின் கவன குறைபாட்டை சொல்லி கடுமையாக திட்டி தீர்த்த பாவனா இறுதியில் தான் உடனடியாக அங்கு வருவதாகவும் சொன்னாள். மனைவியின் திட்டல்கள் சேகரை கோபம் கொள்ள செய்தாலும் இன்னும் கவனமாக வர்ணாவை கவனித்து இருக்கலாமோ, அதனை கவனிக்காமல் விட்டது எனது தவறுதானே என எண்ணியவாறு தொடர்பை துண்டித்தான். சற்று நேரத்திற்கெல்லாம் பாவனாவும் வந்துவிட நடந்தவற்றை கணவனிடம் கேட்டு மறுபடியும் திட்டி தீர்த்தாள். நேரம் கழிந்து கொண்டிருந்தது. அப்போது வந்த மருத்துவரை கண்டு பரபரப்பான இருவரும் அவரிடம் ஓடி சென்றார்கள். வர்ணாவின் சிகிச்சை நிலைமையை விளக்கி அவளின் காலை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக அவர் சொன்னபோது ஓவென்று கதறி அழுதாள் பாவனா. காலை எடுக்காமல் வேறு ஏதாவது வழி பார்க்குமாறு சேகர் மருத்துவரிடம் கெஞ்சியும் கால் சிதைந்து விட்டதால் பொருத்த முடியவில்லை என்றும் வேறு வழியில்லாமல் தான் இதனை கூறுவதாகவும் கையெழுத்து போட்டு தருமாறு சொல்லிவிட்டு சென்றார் அவர். மருத்துவரின் வார்த்தைகளால் மயக்கமாகி போன பாவனா சற்று நேரத்திலேயே கண் விழித்து புலம்பி அழுதாள். அவளை சமாதானப்படுத்த முற்பட்ட சேகரின் முதுகில் இரண்டு அடி அடித்து தனது கோபத்தை வெளிப்படுத்திக் கொண்டாள் பாவனா. தனது மனைவியின் கோபத்தில் இருந்த நியாயத்தை புரிந்து கொண்ட சேகரும் அமைதியாக இருந்தான். நர்ஸ் ஒருத்தி வந்து தந்துவிட்டு போன தாளில் கையெழுத்து போடுவதா இல்லையா என்ற யோசனை இருவரிடமும் காணப்பட்டது. மகளின் காலை எடுத்தால் அதை பார்த்து தினம் தினம் அழுவதை தவிர வேறு வழி இல்லை. அதே நேரம் எடுக்காவிட்டால் அவளின் உயிருக்கு ஆபத்து என்று சொல்லும் மருத்துவரின் சொல்லையும் தட்டி கழிக்க முடியாமல் தவிக்க தொடங்கி இருந்தார்கள் இருவரும். இறுதியாக வர்ணாவின் உயிர்தான் முக்கியம் என்று எண்ணியவர்கள் அவளின் காலை எடுக்க சம்மதம் தெரிவித்து கையெழுத்திட்டார்கள். நிமிடங்கள் கழிந்த போது வந்த நர்ஸ் அவனிடமிருந்து அந்த தாளினை பெற்றுக்கொண்டு சென்றாள். இப்போது இருவரின் இதயங்களும் வேகமாக துடிக்க தொடங்கியிருந்தன. அடுத்து நடக்கப் போகும் நிகழ்வினால் தங்களுடைய முகங்களில் ஒளி இழக்கப் போகின்றது என்பதை தவிர அவர்களால் எதுவும் சிந்திக்க முடியவில்லை. கண்ணீர் மட்டுமே தாரை தாரையாக வழிந்து கொண்டிருந்தது. ஏதாவது ஒரு அதிசயம் நிகழாதா, என் பிள்ளையின் கால் திரும்பவும் பழையபடி வராதா என்று இறைவனிடம் கேட்டுக்கொண்டிருந்தாள் பாவனா. இடைவேளைக்கு போயிருந்த மருத்துவர் திரும்பி வந்தபோது பரபரத்தபடி இருவரும் எழுந்து நிற்க அவர்களின் அருகில் வந்த மருத்துவர் அவர்களிடம் பேசத் தொடங்கினார். இங்க பாருங்க, நான் நிறைய டாக்டர்ஸோட பேசினேன். எல்லாரும் கஷ்டம், காலை எடுக்கணும் என்றுதான் சொல்றாங்க. ஆனா ஒருத்தர் தன்னால முடியும் என்று சொல்லியிருக்கிறார். அவர் அவ்வாறு சொல்லி முடிப்பதற்குள் இடையில் புகுந்து கொண்ட பாவனா, அந்த டாக்டரை வர சொல்லுங்க டாக்டர், பிளீஸ், என் பிள்ளை எனக்கு வேணும், பிளீஸ் டாக்டர், அவரை கூப்பிடுங்க டாக்டர் என்றாள். உடனேயே அவளை சமாதானப்படுத்திய மருத்துவர், அவர் வந்து கொண்டிருக்கிறார், அவர் கால் முறிவு சம்பந்தமான ஸ்பெஷலிஸ்ட் தான், அவர் வந்து பிள்ளையின் கால் கண்டிஷனை பார்த்த பிறகுதான் என்னவென்று தெரியும், நீங்க அமைதியாய் இருங்க என்று சொல்லிவிட்டு அவர் புறப்பட்டார். இவ்வளவு நேரமும் நம்பிக்கையற்று இருந்த சேகர் மற்றும் பாவனாவின் முகங்கள் இப்போது மகிழ்ச்சியில் பிரகாசிக்க தொடங்கியிருந்தன. உடனடியாக தன்னை கட்டிக்கொண்டு அழத் தொடங்கியிருந்த பாவனாவை ஆறுதலாக வருடி கொடுத்தான் சேகர். பின்னர் அந்த மருத்துவர் எப்படியும் தனது மகளின் காலை எடுக்காமல் காப்பாற்றி விடுவார் என்ற நம்பிக்கை வந்தபோது அவர் வரும் வாசலையே பார்த்து கொண்டிருந்தார்கள் இருவரும். வெளியூரிலிருந்து வந்ததால் இரண்டு மணி நேரம் கழித்தே அந்த மருத்துவர் வந்து சேர்ந்திருந்தார். அவரை பார்த்ததும் இருவரின் முகங்களிலும் நம்பிக்கை ஒளி பூக்க தொடங்கியிருந்தன. அவர் வந்ததும் மருத்துவமனை பரபரப்பு ஆகியிருந்தது. நேரடியாக மருத்துவரின் அறைக்கு சென்றவர் அங்கு அரை மணி நேரம் மருத்துவருடன் கலந்துரையாடிவிட்டு வெளியே வந்தார். அப்போது அவரை நோக்கி ஓடி வந்த சேகர் மற்றும் பாவனாவை பார்த்து அவர்கள்தான் வர்ணாவின் பெற்றோர் என புரிந்து கொண்டு அவர்களின் கைகளை பற்றி கொண்டு தன்னால் முடிந்த அளவு முயற்சிப்பதாக கூறினார். அப்போது கண்ணீர் சிந்திய பாவனாவை அழாதீங்க என்று ஒரு ஆறுதல் வார்த்தை கூறிவிட்டு வர்ணா இருந்த அறையை நோக்கி சென்றார் அவர். அறையின் வெளியே நின்ற ஒவ்வொரு நிமிடங்களும் இருவருக்கும் ஒரு யுகங்களாகவே தெரிந்தன. இருதயங்கள் தங்களது வேலையை வேகமாக செய்து கொண்டிருந்தன. இரண்டு மணி நேரம் கழிந்த போது மருத்துவர் வெளியே வந்தார். அவரின் முகத்தில் காணப்பட்ட மகிழ்ச்சி அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடந்திருப்பதையே சேகருக்கு உணர்த்தியது. அவரை நோக்கி இருவரும் ஓடி சென்ற போது அவரும் வர்ணாவின் கால் மறுபடியும் பொருத்தப்பட்டு விட்டதாக தெரிவித்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தினார். நன்றி டாக்டர், எங்க பிள்ளைய காப்பாத்தி கொடுத்துட்டீங்க, நீங்க நல்லா இருக்கணும் டாக்டர் சொல்லியவாறே அவரின் காலில் விழுந்து தங்களின் நன்றிகளை தெரிவித்துக் கொண்ட போது அவர்களை தட்டி கொடுத்து விட்டு சென்றார் அவர். பின்னர் வர்ணாவை தேடி ஓடி சென்றவர்கள் அவள் மயக்கத்தில் இருப்பதை பார்த்து கவலை அடைந்தார்கள். இரண்டு மணி நேரம் வரையில் அவளையே பார்த்து கொண்டிருந்தவர்கள் அவள் கண் திறந்த போது மகிழ்ச்சி அடைந்தார்கள். வர்ணா, அம்மாவை பார்மா, இங்க அப்பா இருக்கிறார், எங்களை தெரியுதாமா, ஏதாவது பேசுடா. பாவனா தனது மகளை பேச வைக்க முயற்சித்துக் கொண்டிருந்தாள். அப்போது மெல்ல வாய் திறந்த வர்ணா, அம்மா, அப்பா எனக்கு கால் இல்லையா, எடுத்துட்டாங்களா? வர்ணா இவ்வாறு கேட்ட போது துடித்து போன தாய் மனசு, இல்லடா தங்க, உனக்கு கால் இருக்கு, நீ யோசிக்காதடா, இங்க பாரு கால் இருக்கு, பயப்படாத கண்ணா. போர்வையை விலக்கி அவளின் காலை காட்ட முயற்சித்துக் கொண்டிருந்தாள் பாவனா. தாய் மற்றும் மகளின் செயல்பாடுகளை பார்த்தவாறு வர்ணாவின் நெற்றியை நீவி விட்டுக் கொண்டிருந்த சேகரின் கண்களில் இருந்து கண்ணீர் மெல்ல மெல்ல வழியத் தொடங்கியிருந்தது. பிள்ளைகளை பேணி காக்க வேண்டிய ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் பெற்றோராகிய நாம் நிறைந்த கவனம் எடுக்க வேண்டியது அவசியமாகிறது. நமக்கு துன்பம் வரும்போது மனிதருள் கடவுளாக ஒருவர் நம்மிடம் நிச்சயமாக ஏதோ ஒரு காலகட்டத்தில் நம்மை சந்திக்கத்தான் செய்வார். எனவே எதிலும் நம்பிக்கை இழக்காதீர்கள். என்னோட மகள் என்கிட்ட ஹேர்பின் கேட்டாள். அது ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல இருக்கு, எடுத்துக்க கண்ணு நான் சொன்னேன். அவ கொஞ்ச நேரத்துல அம்மா தேடி பார்த்துட்டேன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு என்னோட ஹேண்ட்பேக்கை எடுத்துட்டு வந்து அதுக்குள்ள தேட ஆரம்பிச்சா. என்கிட்ட கொடு, நான் எடுத்து தரேன்னு சொன்னேன். அதுக்கு அவ, இல்லம்மா உனக்கு என்னத்துக்கு சிரமம், நானே எடுத்துக்கிறேன்னு சொன்னா. நான் அது ஒண்ணும் சிரமம் இல்ல, நானே எடுத்து தரேன்னு கொஞ்சம் கண்டிப்புடுன்னு சொன்னேன். அதுக்கு அம்மா பொண்ணுக்குள்ள என்ன, நான் உன் பேக்கை தேடி பார்க்க கூடாதான்னு சொன்னான். நான் தாயும் பிள்ளையானாலும் வாயிரும் வயிறும் வேறதான். உனக்குன்னு ஒரு பர்சனல் இருக்கு, உன் செல்போனை நான் கேட்டா தருவியா? அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பர்சனலா சில இருக்கும், அதை மத்தவங்க புரிஞ்சுக்கணும்னு சொல்லும் போது என்னோட அம்மா நினைப்பு வந்துச்சு. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல அம்மா ஒரு ட்ரங்க பெட்டி வச்சிருக்கோம். அப்ப எல்லாம் இந்த ஹேண்ட்பேக்கே கிடையாது, ஒரு சுருக்கு பை தான். அதுதான் பர்ஸ். காசு பணம் வச்சுக்கிறதுக்கு, இல்ல போற இடங்கள்ல தோடு மூக்குத்தி கழட்டி வச்சுக்கிறதுக்கு, வெத்தலை பாக்கு வச்சுக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் ஒரே சுருக்கு பை தான். காசு இருந்தா அம்மாவோட இடுப்புல சொருகி இருக்கும், யாரும் அதை தொட்டுட முடியாது. காசு இல்லாதப்ப தனியா எங்கேயாவது வீட்டுக்குள்ள கிடக்கும். இது போக அம்மா அதுக்குன்னு ஒரு ட்ரங்க் பெட்டி வச்சிருக்கும். அதுக்கு ஒரு டைகர் பூட்டு போட்டு அதோட சாவிய தன்னோட தாலியில மாட்டிருக்கும். அம்மாவை தவிர அது யாரும் திறந்து பாத்திர முடியாது. யாராவது தெரியாம திறந்தா அம்மா கண்டுபிடிச்சிரும், கண்ணா பின்னான்னு திட்டும். அதுக்கு பயந்துட்டு யாரும் அதை தொட மாட்டாங்க. அதுக்குள்ள என்ன இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சுக்க ஆசை. ஆனா அம்மா சாவியை யாருக்கும் கொடுக்காது. அப்பா கூட கிண்டல் பண்ணுவாரு, அது அவளோட பொக்கிஷம், யார்கிட்டயும் காமிக்க மாட்டா. கட்டுன புருஷன் என்னையே அந்த பொட்டிய தொடவிட மாட்டா. அதுக்குள்ள அப்படி என்னதான் இருக்குதோன்னு கிண்டல் பண்ணுவார். அதுக்கு அம்மா, ஆமா தங்கமும் வைரமும் நீங்க வாங்கி கொடுத்தத அதுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கேன்னு மேவாய தொல்லை அடிக்கும். ஆனா அப்படி சொல்லிச்சே ஒழிய அதுக்குள்ள சில தங்கத்திலான பொருள்களும் இருந்துச்சு. உடஞ்ச தோடு, மூக்குத்தி, மோதிரம் எல்லாம் அதுக்குள்ள ஒரு பெருங்காய டப்பாக்குள்ள போட்டு வச்சிருக்கோம். நகைக்கடைக்கு போகும்போது அதை வெளியே எடுத்துட்டு வந்து பார்த்து அதை கொண்டு போய் போட்டுட்டு வேற மாத்திட்டு வரும். மத்தபடி அதுக்குள்ள நிறைய பொருள்கள் இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு மொத மக பிறந்தப்ப அப்பா கையில கொஞ்சம் காசு தட்டுப்பாடு. அப்ப பிறந்த குழந்தைக்கு கொலுசும் அண்ணா கயிறும் அரசுல வாங்கி போடணும். அப்பா கொஞ்சம் திணறினாரு. அப்ப அந்த பொட்டிக்குள்ள இருந்து வெளியே வந்துச்சு வெள்ளி அண்ணா கொடி, உடஞ்ச கொலுசு, அப்புறம் அரசுல. நான் ஆச்சரியத்தோட கேட்டேன், யாரோடது அதுன்னு. அப்ப அம்மா சொல்லிச்சு, அது அம்மாவுக்கு அவங்க தாத்தா வாங்கி போட்டதான். அவர் ஞாபகமா இம்பட்டு நாள் வச்சிருந்தேன், பேத்திக்குன்னு வந்தவொடனே வெளியே வந்துருச்சு, அதை அழிக்க மனசு இல்ல, என்ன பண்றதுன்னு சோகமா சொல்லுச்சு. அதுக்கடுத்து என் மக எங்க அம்மாட்ட ஊருக்கு போறேன் பாட்டின்னு சொன்னப்ப அது போய் அந்த பொட்டியை கொடைஞ்சு ஒரு நூறு ரூபாய் கொண்டாந்து கொடுத்துச்சு. ரொம்ப பழசா இருந்துச்சு அந்த நோட்டு. ஏதோ ஞாபகத்துல அதை வச்சிருக்கும் போல. நான் வேணாமா இருக்கட்டும்னு சொன்னேன். பரவாயில்ல, பேத்திக்கு தானே குடுக்கறேன், போகும்போது கொண்டுட்டா போக போறேன்னு சொல்லுச்சு. வீட்டுல யாரும் இல்லாத போது அந்த பொட்டியை திறந்து வச்சு என்னத்தையாவது பண்ணிட்டு இருக்கும். ஆளுக இருக்கும்போது திறக்காது. ஒருவேளை நாங்க உள்ளார போயிட்டா விரட்டும், போங்கடி வந்துட்டாளுக மோப்பம் பிடிக்கும்னு. ஒரு நாள் அம்மா அவங்க ஊருக்கு போயிருந்தப்ப எனக்கு ஆசை வந்துச்சு, அது எப்படியும் திறந்து பாத்துறணும்னு. என்னோட கூட படிக்கிற புள்ள ஒண்ணு இந்த பூட்டு திறக்கிறதுல கில்லாடி, ஊக்கு அல்லது ஹேர்பின் வச்சே திறந்துடுவா. அவ சொன்னா நான் வந்து திறந்து தாரேன்னு. அப்பாவும் வீட்டுல இல்ல, நான் மட்டும் தனியா இருந்தேன். அப்ப அவளை வர சொல்லி வெளிக்கதவெல்லாம் தாப்பா போட்டுக்கிட்டு ரகசியமா அந்த பொட்டியை திறந்து பார்க்க முயற்சி பண்ணணும். அவ்வளவு சிரமமா இல்ல அதை திறக்கிறது. அவ திறந்துட்டா. ஆனா நான் சொன்னேன், திறந்ததுக்கு நன்றி, ஆனா அது எங்க அம்மாவோட பொட்டி, நான் அதை பாக்குறதே தப்பு, உன்னையும் வச்சுக்கிட்டு பார்த்தா நல்லா இருக்காதுன்னு சொல்லி அவளை வெளியே அனுப்பிச்சிட்டு வரலான்னு போனேன். வெளியே அனுப்பு வந்தா ஏத்த வீட்டு பொண்ணு தாய் வந்துருச்சு. என்னம்மா பண்ணுறேன்னு விசாரிச்சுக்கிட்டு, அம்மா அவெல்லாம் வந்தா உள்ளார விட்டுறாத, என்னத்தையாவது தூக்கிட்டு போயிடுவான்னு ஏற்கனவே சொல்லியிருக்கு. அதனால உஷாராகி அத்தை வீட்டுல யாரும் இல்லைன்னு சொன்னேன். அதுக்கு இல்லாட்டினா என்ன, ஒரு வா தண்ணி கொடுக்க மாட்டியான்னு கேட்டுச்சு. நான் இருங்க கொண்டு வரேன்னு சொல்லி அடுக்கலைக்கு போகும்போது பின்னாடியே வந்துருச்சு. திரும்பி பார்த்து எனக்கு தூக்கி போட்டுருச்சு. அங்கதான் பொட்டி வேற இருந்துச்சு. நான் வெளியே போக போறேன்னு சொல்லி அவங்க வெளியே அனுப்பிட்டு நானும் கதவை சாத்திட்டு அவங்க கிட்ட சொன்னதுக்காக வெளியே கிளம்பினேன். போயிட்டு கொஞ்ச நேரத்துல திரும்பி வந்தா அம்மா வாசல்ல உட்கார்ந்துருக்கு. ஏண்டி எங்கடி போன, எம்பட்டு நேரமா காத்திருக்கிறதுன்னு கோவமா கேட்டுச்சு. எனக்கு உயிரே போச்சு. ஐயோ உள்ள பொட்டி வேற திறந்து கிடக்கு, அம்மா பாத்துச்சுன்னா அம்புட்டு தானே வைத்த கலக்குச்சு. வசமா மாட்டிக்கிட்டேன். அம்மா வீட்டுக்குள்ள போனவொடனே பொட்டி அது கண்ணுல பட்டுருச்சு. உடனே என்ன பாத்துச்சு. நான் அழுக ஆரம்பிச்சுட்டேன். அம்மா தப்பு பண்ணிட்டேன், உங்க அனுமதி இல்லாம பொட்டியை திறந்துட்டேன், என்ன மன்னிச்சிருங்கம்மான்னு அழுதேன். எப்படி பூட்டை திறந்தேன்னு கேட்டுச்சு. அதுக்கு நான் ஃப்ரெண்டு வந்து திறந்து கொடுத்ததா சொன்னேன். அப்பதான் அம்மா முகம் மாறுச்சு. எதுக்கடி கண்டவள் எல்லாம் உள்ளார கூட்டிட்டு வந்து காமிக்கிற, ஒருத்தரை போல ஒருத்தர் இருக்க மாட்டாங்கடி சொல்லி கோவமா விளக்கமாறு எடுத்து விளாசிடுச்சு. இனிமே செய்வியா செய்வியான்னு பொழந்துடுச்சு. விளக்கமாறே பிஞ்சு போச்சு. நான் மூலையில உட்கார்ந்து அழுதுகிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரத்துல அதுவே சமாதானம் ஆகி என்கிட்ட வந்துச்சு. அம்மா மேல கோவமான்னு கேட்டுச்சு. அப்ப நான் கோவமா சொன்னேன், அடிக்கிறதையும் அடிச்சுப்புட்டு கோவமானு கேள்வி வேறயா? நான் அப்பா கிட்ட சொல்லி உன்னை அடிக்க சொல்றேன்னு அழுதுகிட்டே சொன்னேன். அப்ப அம்மாவும் கண்ணீர் விட்டுச்சு. உன்னை அடிக்கணும்னு எனக்கு ஆசையா, இது மாதிரி தப்பு இனிமே நடக்க கூடாதுன்னு தான் அடிச்சேன், அம்மாவை மன்னிச்சிருன்னு சொல்லி கண்ணை துடைக்க வந்துச்சு. நான் என்ன தொடாத, உன் பொட்டியை தொட்டதுக்கு இந்த அடி அடிச்சல்ல, என்ன ஏன் தொடர, போ போன்னு கத்துனேன். அப்ப அம்மா என் செல்லம்ல, உனக்கு பொட்டியை பார்க்கணும் அம்பிட்டு தானே, நானே காமிக்கிறேன்னு சொல்லி என் கையை பிடிச்சு கூட்டிட்டு போய் உட்கார சொல்லி பொட்டியை திறந்துச்சு. அதுக்குள்ள சின்ன சின்ன டப்பாவா இருந்துச்சு. அதுக்குள்ள வெள்ளியிலான சொம்பு, அப்புறம் சின்ன சின்ன சிமிழ்கள் எல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் அம்மாவுக்கு அவங்க அம்மா கொடுத்ததுன்னு சொல்லுச்சு. அப்புறம் ரெண்டு மஞ்ச பை முடிஞ்சு வச்சிருந்துச்சு. அப்புறம் ஒரு டப்பாக்குள்ள ஒரு ரூபா காசு ஒண்ணு கருப்பா இருந்துச்சு. அத கையில எடுத்தவொடனே அம்மா கண்ணு கலங்கிடுச்சு, அழுக ஆரம்பிச்சிச்சு. நான் ஏன்னு கேட்டேன். அப்ப அம்மா சொல்லுச்சு, அந்த காசு அவங்க அம்மா இருந்தப்ப நெத்தியில வச்ச காசு, சுடுகாட்டுக்கு போய் மறுநாள் சாம்பல் எடுக்கும் போது கிடைச்சது, அது அவங்க அம்மா ஞாபகமா வச்சிருக்கேன்னு சொல்லுச்சு. அவங்க அம்மா ஞாபகம் வரும்போதெல்லாம் அந்த காசை எடுத்து பார்த்து கண்ணீர் விடுமா. அது உள்ளங்கையில இருக்கிறப்ப அம்மாவே கைப்பிடிச்சிருக்கிற மாதிரி உணருமா. அதை சொல்லும் போது அம்மா கண்ணு கலங்கிடுச்சு. அம்மா நினைவா இப்ப இருக்கிறது இந்த பொருள்கள் தான், அது கூட இருந்தா என் அம்மாவே இருக்கிற மாதிரின்னு சொல்லுச்சு. நானும் கண்ணை தொடச்சுக்கிட்டேன். அப்புறம் சில வருஷங்களுக்கு அப்புறம் அம்மாவுக்கு முடியலன்னு அப்பா சொன்னார். பார்க்க போயிருந்தேன். அம்மா பக்கத்துல உட்கார வச்சு தலையை தடவி கொடுத்துக்கிட்டே சொல்லுச்சு, நான் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன், உள்ளார போயிட்டு அந்த பொட்டி எடுத்துட்டு வான்னு சொல்லுச்சு. நானும் எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். அது என்கிட்டயே கொடுத்து சாவியும் கழட்டி கொடுத்துச்சு. இதை ஞாபகமா வச்சுக்க, இதுக்குள்ள இருக்கிறது எல்லாம் சாதாரணமான பொருள்கள் தான். ஆனா அதோட இணைஞ்சிருக்கிற சம்பவங்கள் அதுக்குள்ள இருக்கும். அது அவங்க அவங்களுக்கு தான் தெரியும். என்னோட அத்தனை நினைவுகள் எல்லாம் உள்ள இருக்கு. அது பாக்குறவங்க கண்ணுக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும். எல்லா பெண்களும் அப்படித்தான் தன்னோட நினைவுகளை இது மாதிரி தனியா வச்சிருப்பாங்க. அதுக்குள்ள அவங்க கனவுகள், காயங்கள் எல்லாம் கிடக்கும். அந்த காயங்கள், கனவுகள் எல்லாம் அதோட புதைக்கப்படும். ஏன்னா இன்னும் இந்த சமுதாயத்துல தான் நினைக்கிறத, ஆசைப்படுறத தைரியமா சொல்ற வாய்ப்பு கிடைக்கிறது இல்ல. சொன்னாலும் அவ ஏற்கப்படுறதும் இல்ல. உன் வாழ்க்கையின் முடிவுல அது உனக்கு புரியும்னு சொல்லி கொடுத்துச்சு. அப்ப அம்மாவோட கண்ணுல இருந்து தண்ணி ஊத்துச்சு. என்னாலையும் கண்ணீரை அடக்க முடியல. அம்மாவோட காலடியில அழுதுகிட்டே சாஞ்சேன். எனக்கும் ஒரு பொட்டி இருக்குன்னு நினைச்சபடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.